ஸ்பெக்ட்ரம் ஊழல் புகழ் தி.மு.க.வும் போஃபர்ஸ் ஊழலில் பேர் போன காங்கிரஸ் கட்சியும் தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு கூட்டணி அமைத்துக் கொண்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இலங்கையில் தமிழினம் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டதற்கு காரணமாக இருந்த இந்த இரண்டு கட்சிகளுக்குள்ளும் ஊழல் செய்வதில் யார் முதலிடம் என்பதிலும் பலத்த போட்டி நிலவுகிறது. ஊழலும் ஊழலும் மீண்டும் கைகோர்த்தால் என்னவாகும்? இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
2G spectrum இமாலய ஊழலில் நாட்டிற்கு 1,80,000 கோடி ரூபாய் இழப்பு. திமுக தலைவர் கருணாநிதியின் குடும்ப தொலைக்காட்சிக்கு ஊழல் பணம் 214 கோடி ரூபாய் சட்டவிரோதமாக கைமாறிய வழக்கு. ஏர்செல் நிறுவன அதிபர் சிவசங்கரனை மிரட்டி அந்நிறுவன பங்குகளை மலேசியாவைச் சேர்ந்த மேக்சிஸ் நிறுவனத்திற்கு வலுக்கட்டாயமாக விற்க வைத்ததன் மூலம் சன் டிவியின் கலாநிதி மாறன் கையூட்டாக பெற்ற 743 கோடி ரூபாய். தயாநிதி மாறன் தொலைத்தொடர்புத்துறை அமைச்சராக இருந்தபோது அதிநவீன ISDN தகவல் தொடர்பு கேபிள்களுடன் கூடிய 764 தொலைபேசி இணைப்புகளை சட்டவிரோதமாக தனது ஆடம்பர வீட்டில் நிறுவச் செய்து பின்னர் அவற்றை ரகசிய கேபிள்கள் வழியாக சன் டிவியுடன் இணைத்ததில் நாட்டிற்கு சுமார் 440 கோடி ரூபாய் இழப்பு. காங்கிரஸ் தலைமையிலான முந்தைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியின் போது அதில் அங்கம் வகித்த திமுக செய்த சாதனை ஊழல்களில் சில சாம்பிள்கள்தான் இவை. கூட்டணி தயவு தேவைப்பட்டதால் அப்போதைய காங்கிரஸ் தலைமையிலான அரசு இந்த ஊழல்களை கண்டும் காணாமல் இருந்தது. மத்திய அரசில் வளம் கொழிக்கும் துறைகளை தேர்வு செய்த பின்னரே ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி தொடங்குவதற்கு ஆதரவு தர திமுக முடிவெடுத்தது என்பது எல்லோருக்கும் தெரிந்த செய்திதான். ஊழல் செய்வதில் விஞ்ஞானபூர்வமான வழியை கண்டுபிடித்தவர்கள் என்று சர்க்காரியா கமிஷனே சான்றிதழ் வழங்கிய கட்சி அல்லவா திமுக. எதையும் திட்டமிட்டு, அதாவது எந்த ஊழலை செய்தால் எவ்வளவு கிடைக்கும், தனது குடும்பங்களை எப்படி வளர்ச்சிப் பாதையில் கொண்டு செல்லலாம் என்பதை திட்டமிட்டு செயல்படுத்தும் திமுக தலைமை அதற்கேற்ப காய்களை நகர்த்தி காங்கிரஸை ஆட்டி படைத்தது. காங்கிரஸ் ஒன்றும் திமுகவுக்கு சற்றும் சளைத்ததல்ல ஊழல் செய்வதில். நாட்டின் முதல் பிரதமராக பதவியேற்றுக் கொண்ட ஜவஹர்லால் நேரு காலத்தில் புகழ்பெற்ற முந்த்ரா ஊழல், இந்திரா காந்தி பிரதமராக இருந்தபோது நகர்வலா ஊழல், தேர்தலில் இந்திரா காந்தி தில்லுமுல்லு செய்ததாக அலகாபாத் உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு, நெருக்கடி கால கொடுமைகள் என நேரு மற்றும் இந்திரா காந்தி காலத்தில் பத்திரிகைகள் அளித்த பரபரப்பு செய்திகளை யாரும் அவ்வளவு எளிதில் மறந்துவிட முடியாது. இந்திரா காந்திக்கு பிறகு ஆட்சி பொறுப்பேற்ற அவரது மகன் ராஜீவ்காந்தி காலத்தில் போஃபர்ஸ் எனும் ஊழல் வெடிகுண்டு வெடித்த சத்தம் நாட்டு மக்களின் காதுகளை ரணமாக்கியது. ராஜீவ்காந்திக்கு பிறகு அவரது மனைவி சோனியா காந்தி காங்கிரஸ் கட்சிக்கு தலைவரானார். அக்கட்சியின் மூத்த தலைவர் நரசிம்மராவ் பிரதமரானார். பல கோடி ரூபாய் யூரியா ஊழலில் ஈடுபட்டதாக நரசிம்மராவின் மகன் பிரபாகர ராவ் கைது செய்யப்பட்டார். நரசிம்மராவுக்கு பிறகு சோனியா காந்தியின் சொல்படி கேட்கும் மன்மோகன் சிங் பிரதமரானார்.
மன்மோகன் சிங் தலைமையில் சோனியா காந்தியும் அவரது குடும்பமும் நாட்டை ஆண்டன. நாட்டிற்கு சொந்தமான நிலக்கரி சுரங்கங்களை தனியாருக்கு முறைகேடாக ஒதுக்கீடு செய்து கோடிக்கணக்கான பணச் சுரங்கங்களை கைப்பற்றினர். நேஷனல் ஹெரால்ட் பத்திரிகையின் கோடிக்கணக்கான சொத்துகளையும் சூறையாட முற்பட்டதாக தொடரப்பட்ட வழக்கில் சோனியா காந்தி மற்றும் அவரது மகன் ராகுல் காந்தி ஆகியோர் தற்போது நீதிமன்றத்தின் படிக்கட்டுகளில் ஏறி இறங்குகின்றனர். இப்படி ஊழலில் ஒன்றுக்கொன்று சளைக்காத காங்கிரசும் திமுகவும் தற்போது மீண்டும் சட்டப்பேரவைத் தேர்தலுக்காக கைகோர்த்துள்ளன. ஊழலும் ஊழலும் கைகோர்த்தால் எப்படி இருக்கும்?
கூடா நட்பு கேடாய் முடிந்தது என்று கூடி பிரிந்த ஊழல் கூட்டணி மீண்டும் உருவாகியிருக்கிறது. 2G வழக்கு, காமன்வெல்த் வழக்கு என்று எண்ணற்ற ஊழல் வழக்குகளை சந்தித்த இந்த கூட்டணி மீண்டும் என்ன சொல்லி வாக்குகள் கேட்பார்கள் என்று தெரியவில்லை. குடும்ப அரசியலிலும் கூட்டணி, அங்கே சோனியா, ராகுல், இங்கே தந்தை தனையன், இந்த மாதிரி குடும்ப அரசியல், எண்ணற்ற பவர் சென்டர், இந்த மாதிரி இருந்ததால் மக்களால் தூக்கி எறியப்பட்ட இந்த கூட்டணி மீண்டும் வந்திருக்கிறது. கண்டிப்பாக இந்த முறை மக்கள் அவர்களுடைய நிஜ முகத்தை கண்டிருப்பார்கள். புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் எண்ணற்ற நலத்திட்டங்கள், வளர்ச்சி திட்டங்களுக்கு முன்னால் இந்த கூட்டணி எந்த ஒரு தாக்கத்தையும் உருவாக்க முடியாது என்பது என் நம்பிக்கை.
ஊழலில்தான் திமுக காங்கிரஸ் கட்சிகள் ஒன்றுக்கொன்று சளைத்தவை அல்ல என்றாலும் தமிழர்களுக்கு தொடர்ந்து துரோகம் செய்வதிலும் இரு கட்சிகளுக்கும் பெரிய இடைவெளி இல்லை. இலங்கையில் தமிழினம் அந்நாட்டு இராணுவத்தால் கொத்து கொத்தாய் கொல்லப்பட்ட போது செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் இருந்தது கருணாநிதி, செங்கோட்டையை ஆண்டது காங்கிரஸ் கட்சி. இரண்டு கட்சிகளும் கூட்டு சேர்ந்துதான் இலங்கையில் தமிழினத்தை அழித்தன. இந்த துரோகத்திற்கு உலகில் கடைசி தமிழன் இருக்கும் வரை இவர்களுக்கு மன்னிப்பே கிடைக்காது.
திமுகவும் காங்கிரசும் கூட்டணி அமைத்திருப்பது தமிழர் விரோத கூட்டணி. சுமார் 1.5 லட்சம் தமிழர்களை இலங்கையில் கொன்று குவித்து இனப்படுகொலை செய்தவர்கள். எந்த முகத்தோடு தமிழ்நாட்டில் இந்த தேர்தலில் வாக்கு கேட்க வருவார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வி. ஜனநாயகத்தை முன்வைத்து இந்த தேர்தலிலே போட்டியிடுவோம் என்கின்றார் கருணாநிதி. திமுகவிலோ காங்கிரஸிலோ யாராவது தலைவர் பதவிக்கோ அல்லது முதலமைச்சர் பதவிக்கோ அவர்கள் குடும்பத்தை தவிர வர முடியுமா? ஆகவே குடும்ப அரசியலை வைத்துக்கொண்டு ஜனநாயகம் பேசுவது என்பது நாட்டு மக்களை ஏமாற்றுகின்ற காரியமாகும். இவற்றையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் நன்கு புரிந்து கொண்டுதான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தையும் அதன் ஈடில்லாத தலைவி மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களையும் தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்கள் ஆதரித்து வருகிறார்கள்.
தமிழர் நலனில் துளியும் அக்கறை இல்லாத தி.மு.க.வும் மக்கள் விரோத காங்கிரசும் மீண்டும் கைகோர்த்து தேர்தல் களத்திற்கு வேறு வரப்போகிறார்கள். ஊழலும் ஊழலும் மீண்டும் இணைந்தால் நாடு என்னவாகும்? இதற்கான விடையை நன்கு அறிந்து வைத்திருக்கும் தமிழக மக்கள் இவர்கள் நடத்தும் கபட நாடகத்தை ஒருபோதும் ஆதரிக்க மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. ஜெயா செய்திகளுக்காக லாரன்ஸ் விஜயன்.